இயற்கை உணவுக்கு திரும்புது உலகம். ஆனா ஈடு கொடுக்க முடியல, உற்பத்தியை பெருக்க முடியல. அப்ப என்ன செய்யறான்? ஒரு கிலோ தக்காளி கத்திரிக்காய்னாப்பா, ஒரு கிலோ கத்திரிக்காய்னா ஒரு 15 காய் இருக்கணும்பா, குறைஞ்சது ஒரு 15-20 காய் இல்லை 10 காயாவது இருக்கணும்பா. அது ஒரு கிலோவை 10 காயை விளைவிக்கிறது கஷ்டம்ட்டு ஒரே காயை ஒரு கிலோ ஆக்குறான்ப்பா. அப்படி அதான்டா மரபணு மாற்று. அந்த விதையை எடுத்துப்பா, அதுல மரபணுவை மாத்தி விங்குன்னு வந்துடுதுப்பா. இப்ப தக்காளிப்பா 2 நாள்ல கெட்டுரும், கீழே போட்டினா டக்குன்னு தெரிச்சிடும். இப்ப தீல கொட்டினா குதிச்சு உனக்கிட்ட வரும், பிடிச்சி விளையாடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா தக்காளி எடுத்து அந்த விதையை எடுத்து மரபணுவை மாத்தி தவளை கொழுப்பு, இந்த கொழுப்புகளை உள்ள தள்ளிட்டான். அது ரப்பர் மாதிரி ஆயிடுச்சு, கெடாது. ஆப்பிள் எத்தனை நாளைக்கு இருக்கும்? ஒரு அதிகபட்சம் 2-3 நாள், 4-5 நாள். இப்ப 6 மாசம் ஆனாலும் இருக்கும். ஏன்? அதை எடுத்து மேல வேஸ்ல இந்த மெழுக தடவி அப்படியே வச்சிடறான். நீ எது ஒன்றை நம்பிக்கையோடு சாப்பிட முடியும்? வாழைப்பழத்தை சாப்பிடுவியா? இல்ல கொய்யா? கொய்யானா எவ்வளவு இருக்கு? இவ்வளவு இருக்கும். கொய்யால இவ்வளவு பெருசு இருக்கு, இவ்வளவு பெருசு இருக்கு கொய்யா. இந்த வித்துக்கிட்டு இருந்தாப்புல வரும்போது நீ வேணா பாரு, வித்துக்கிட்டு இருக்காப்புல கொய்யா. கொய்யா எத்தனை வருஷம் ஆகும்? 6 மாசத்துல நல்லா காய்ச்சிரும்ன்றாப்புல. கொய்யா மரம் இல்லை, இப்ப செடி. எல்லாமே மரபணு மாற்றப்படுது. ஏன்னா உற்பத்தி பெருக்கத்துக்கு, உற்பத்தி மரபணு மாற்று உற்பத்தி அந்த விதைகளை அந்த உணவுப் பொருளை சாப்பிடும் போது மனிதனுடைய மரபணு மாறிடுது. மனிதனுடைய மரபணு மாறும்போது எதற்காக என்ன நோய் வருதுன்னு தெரியாம போயிருது. இப்ப இவ்வளவு சிக்கல் இருக்கு. அதனால என் அன்பு பிள்ளைகள், பனை என்பது என் தம்பி விக்டர் சொன்ன மாதிரி நம் பராசக்தி தாயின் பால். உனக்கு கருப்பா இருக்கிறனால அந்த கருப்பட்டியை விரும்ப மாட்டேற, எருமை பாலை குடிக்க மாட்டேற, கருப்பா இருக்குன்னு. எருமை எனக்கிட்ட வந்து சொல்லுது, நான் கருப்பா இருக்குன்னு என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் கருப்பு தாண்டா, அதுல தாண்டா அவளை இனிப்பான பதநீரும் சர்க்கரை வெள்ளம் வருது. கரும்பு கருப்பு தான், அதுல இருந்து அவளை இனிப்பான சர்க்கரை வருது. அதனால கருப்புல இல்ல தாழ்வு, கருப்புல இல்ல. கருகருன்னு மேகம் வந்தா தான், வெள்ளையா மேகம் இருந்தா மழை இல்லை என் உடன் பிறந்தானே, அது கருப்பானால் தான் மழை. சில கருப்பை போய், கருப்பு என்பது வெறுப்பல்ல, வெள்ளை என்பது அழகல்ல, நிறம். அதை புரிஞ்சுக்கணும். வெள்ளையா இருக்கிறதா அது ரொம்ப அழகுன்னு நினைச்சு நீ ஒரு மோகிச்சுக்கிட்டு திரிற. அதனால அவன் என்ன பண்ணா, பன்னி, நம்ம பன்னி வேலை கருப்பா இருந்துச்சு, பன்னி இந்த பன்னியை சாப்பிட மாட்டான், இந்த பன்னிக்கு வெள்ளையா பன்னியை போட்டான். பன்னி வெறும் வெள்ளை பன்னி. ஒரு கிலோ கறி, பன்னி கறி மேசைக்கு வர 8800 லிட்டர் தண்ணீரை குடிக்குது. சீனம் பூரா பன்னிக்கறியா சாப்பிட்டு இருந்தான். தண்ணியை ரொம்ப குடிக்குதுறான்னு நிறுத்திட்டான்.
ஆரஞ்சு பழம் நிறைய பிரான்ஸ் ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு பழம் அப்படி கைக்கு வேற 90 லிட்டர் தண்ணீரை குடிக்குதுன்னு உடனே நிறுத்திட்டான். ஏன்டா அது புளிஞ்சா அரை காக்கோளோட தண்ணி வர மாட்டேங்குது, இது 90 லிட்டர் தண்ணீரை குடிக்குதுடா, நிறுத்துறான்ட்டான். ஏன்? அவன் தண்ணீரை உயிரான்னு நினைக்கிறான். நீர் பொருளாதாரத்துக்கு வந்துட்டான். இவன் நீரை முதலாளிக்கு உறிஞ்சி வித்துக்கன்ட்டான். ஒரு கேடுகட்ட தேசத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் சிந்தனை மாற்ற வேண்டியது இருக்குது. தனி மனித அபிமானங்களை ஏற்று தலைமையேற்று அரசியல் செய்வதை விட்டு உயர்ந்த தத்துவத்தை நோக்கத்தை தலைமையேற்று அரசியல் செய்கிற நிலைக்கு என்னரும் தமிழ் தம்பி தங்கைகள் மாறணும். இது போராடிட்டே இருக்க முடியாது. எனக்கு பனை ஏறி கல் இறக்க அனுமதி கொடு, பதநீர் இறக்க அனுமதி கொடு, எல்லா வழக்குகளையும் போட்டு அதுல கலப்படம் பண்றாங்க, விஷத்தை கலக்கிறாங்கன்னு இங்க இருக்கிற பனை ஏரிகள் மீதெல்லாம் வழக்கை போட்டு ஏகப்பட்ட சிக்கல்கள், இடையூறுகள். மாடு மேய்க்க முடியாது, பனை ஏற முடியாது, விவசாயம் செய்ய முடியாது. ஏன்னா நீர் இல்லை. விவசாயம் செஞ்சு விளைய வச்சா அந்த பொருளுக்கு உரிய விலை இல்லை, அரசு கொள்முதல் செய்வதில்லை. இப்ப இந்த இத்தனை சிக்கல்களை நீ போராடிட்டு இருக்க. மீன் பிடிக்க போக முடியாது. நேத்து வரைக்கும் கைது செய்யறான், எல்லை தாண்டி வந்துட்டான்ட்டு. அதை தடுக்க உனக்கு தலைமை இல்லை, அதிகாரம் இல்லை. இன்றும் நம்மளுடைய போஸ்ட் மாஸ்டர் கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார், கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுதலை செய்யுங்கள். இடி ரைடு வந்தால் ஓடிவாரேன் Modi என்று ஓடுகிறார். மீனவனை கைது செஞ்சால் கடிதம் எழுதுகிறார். இதிலிருந்து நீ தெரிஞ்சுக்க, மண்ணை மக்களை தன் உயிருக்கு மேலாக நேசிப்பவன் தான் பனைக்காக நிற்க முடியும், தென்னைக்காக நிற்க முடியும், வேளாண்மைக்கு நிற்க முடியும், மாட்டுக்கு ஆட்டுக்கு நிற்க முடியும், மீனவனுக்காக நிற்க முடியும், மாணவனுக்காகவும் நிற்க முடியும், ஆசிரிய பெருமக்களுக்கும் நிற்க முடியும், செவிலியருக்கு, போக்குவரத்து தொழிலாளருக்கு, எல்லாருக்குமாக நிற்க முடியும். ஏனென்றால் இது விவசாயிகள் பிரச்சனை அல்ல, மீனவர் பிரச்சனை அல்ல, மாணவர் பிரச்சனை அல்ல, என் நாட்டின் பிரச்சனை, என் இனத்தின் பிரச்சனை என்று எவன் கருதுகிறானோ அவன்தான் இது எல்லாற்றுக்கும் நின்று போராட முடியும். அதனால் அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள், இவ்வளவு தூரம் இந்த மக்களை நேசிக்கிற நாங்கள், அப்பா நல்லுசாமி போன்றவர்கள் இத்தனை ஆண்டுகள் பெரும் பெரும் வேளாண் பெருங்குடி மக்கள், அறிவார்ந்த அறிஞர் பெருமக்கள், இவ்வளவு காலம் போராடுகிறவர்கள், இந்த மண்ணை மக்களை உயிராக நேசித்து நிற்பவர்கள் விஷத்தை தங்கள் பிள்ளைகளை குடிக்கச் சொல்லி முன்மொழிவார்களா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்தியுங்கள்.
இயற்கைக்கும் செயற்கைக்கும் இருக்கிற போர். ரம்மு, விஸ்கி, பீர், பிராண்டி, ஜின்னெல்லாம் செயற்கை ரசாயன நச்சுகள். கல் என்பது பனை, தென்னை, ஈச்சையினுடைய மூலிகை சாறு. பனை என்கிற தாயிலிருந்து, தென்னையிலிருந்து, தாயிலிருந்து வருகிற பால். அதை எப்படி நீ நஞ்சுங்கிற? அதை எப்படி நஞ்சுங்கிற? கல்லை மதுவென்று தடை செய்ய சொல்லி போராடுகிற பெருமக்களே, உங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான். நீங்கள் டாஸ்மார்க் கடையை மூடுகிறவன் எவனோ அவனோட கூட்டணி என்று உறுதியாக நில்லுங்கள். நாங்கள் கல் இறக்கிற போராட்டத்தை நிறுத்திடுறோம். நீ இதை எதிர்த்து போராடுறதே அவன் ஒரு அரை சீட்டை எங்கேயாவது கொடுத்து நிக்க வைப்பானாங்கிற ஒரு சீட்டை அப்படி. வேற எதுக்கு? வேற எதுக்கு? வேற எதுக்கு? இவனுங்களை மாதிரி ஒரு வெட்டி கூட்டம் உலகத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் நீ? வெட்டி கூட்டம் எதையாவது பேசி எதையாவது பேசி பிழைத்துக் கொண்டே இருப்பார்கள். இத்தனை லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்கான். நேற்று வரை மீனவன் கைது செய்யப்பட்டிருக்கான். அதை பத்தி ஒரு கருத்தாளன், ஒரு அரசியல் விமர்சகர், ஒரு ஆய்வறிஞர் எவராவது பேசுவாரா? பேச மாட்டாப்ல, பேச மாட்டாங்க. ஆனால் seeman stalin ஐ பார்த்து விட்டார், stalin பெட்டி வாங்கி விட்டார், seeman stalin பெட்டி வாங்கி விட்டார், அதே நாயே stalin seeman பெட்டியை கொடுத்து விட்டார் என்று பேசலாம். பரதேசி நாயே, seeman உக்கு stalin பெட்டியை கொடுத்து விட்டார். சொல்லடா, சொல்றாடே, சொல்றா. எதையாவது பேசி திங்கிறது, எதையாவது. நாங்க விவசாய குடும்பத்தில் இருக்க விதைக்கும் போது கூட 10 கையை விதைப்போம். ஏன்? புறா, மயிலு, நம் சிட்டு, இந்த மைனாலாம் பொறுக்கி திங்கிட்டும்ட்டு. அது மாதிரி நாங்க பேசும்போது ஒரு மணி நேரம் பேசும்போது ரெண்டு அப்படி சிந்தி விடுறது. அதை வச்சு இந்த வலைவலி, இந்த வாடகை வாய்கள் பிழைச்சிட்டு போட்டும்ட்டு ரெண்டை பேசி விடுறோம். பிச்சைக்காரன். மக்களின் பிரச்சனைகள் லட்சம் இருக்குது. லட்சம் போராட்டங்களுக்கு 3 ஆண்டுகளில் திராவிட மாடல் அரசு அனுமதி கொடுத்திருக்குதுன்னு பேசுறாரு முதல்வர். அதை ஒருத்தன் பேசுறீங்களா? லட்சம் பிரச்சனை என்றால் லட்சம் போராட்டங்களை என் மக்களுக்கு திணித்தது நீங்கள் என்று. இத்தனை கொலைகள். நேத்து திருநெல்வேலியில அந்த ஆணவ படுகொலை, சாதி பெருமையில ஒருத்தன் வெட்டிருக்கான், கொன்றிருக்கான். சின்ன பையன் வெட்டி வெட்டி கொண்டிருக்கான்.
அதை பத்தி யாரா பேசுனா பத்தியா பேசுவானா பத்தியா? பேச மாட்டான். அவ எப்படி பேச வருவான்? தமிழர்களுக்குள்ளே சண்டை, தமிழர்களே வெட்டி கொண்டு சாகிறார்கள் பாருங்கள், தமிழ் தமிழர் என்று பேசியவர்கள் எங்கே? திராவிட புடுங்கி உன் ஆட்சியில் தான்டா நடக்குது இது. நீ தான் சாதியை ஒழிச்சிட்டோம், சமத்துவத்தை கொண்டு வந்துட்டோம், எல்லாத்தையும் நிலைநாட்டிட்டோங்கிற. எங்க நாட்டின? எங்க நாட்டின? காட்டும் சட்டத்தை இயற்றி சாதிய பெருமைக்கு ஆணவ திமிரிலே நீ கொலை செய்வாய் ஆனால் காட்டும் சட்டம் தண்டனை என்று வச்சுன்னா பயப்படுவான். எத்தனை கொலை விழுந்திருக்கு உங்க ஆட்சியில் தானே? உங்க ஆட்சியில தானே கொலை விழுந்தா? அந்த இளவரசன் திவ்யா கொலையா? தமிழ் தமிழர் என்று பேசியவர்கள் எங்கே? யாரு ஆட்சியில இருக்கிறது? இவன். பெருமைனா திராவிடன், ஏதாவது தமிழர்கள் எங்கே? எப்படி இருக்கு? சர்ரா விடுறா. நான் வந்து அரியணையில உட்கார்ந்த உடனே எங்கேயாவது எவனாவது சாதிக்காக கொலை பண்ணானா காட்டுறா, காட்டுறா பாப்போம். வைத்தியர் இப்பவும் சொல்றேன், அந்த நாற்காலியில உட்கார்ந்தவனை என் மீனவனை சிங்களனை கைது பண்ணிட சொல்றா பாப்போம். இப்பவும் சொல்றேன்டா, கைது பண்ண சொல்றா பாப்போம். எங்களுக்கு ஒரு கனவு இருக்குடா, நோக்கம் இருக்குடா, அதை நிறைவேற்றணும்னு நினைக்கிறோம், செய்யணும்னு துடிக்கிறோம். உனக்கு என்ன இருக்கு? நாங்க வெட்டிக்கிட்டு செத்தா தான்டா உனக்கு ஓட்டு. நாங்க அண்ணன் தம்பியில ஒரு தாய் பிள்ளைகளா சேர்ந்து நின்னா உனக்கு வப்பம்டா வேட்டு. அதனால நீ பயப்படுற. தெக்க தேவர் தேவேந்திர வடக்க படையாச்சி பறையம் பிளந்து பிரிந்து நின்றால் தான் உன்னுடைய நீ இந்த அதிகாரத்துல உட்கார முடியும். நாங்க ரெண்டு பேரும் ஒரு தாய் பிள்ளைகளா கட்டி அணைச்சு ஒட்டி நின்னால் உன்னை வெட்டி எறிவோம்டா. அந்த நாள் விரைவில் நடக்கும். நீ எங்களை பிளந்து பிரிப்பாய், அப்பதான் உனக்கு வலிமை வரும். நாங்கள் சாதி மத உணர்ச்சியை பின்னுக்கு தள்ளி தமிழ் தாயின் பிள்ளைகளாக இணைந்து எழுவோம், அப்பதான் எங்களுக்கு வலிமை வரும். அறிவார்ந்த மக்கள் சிந்திக்கணும்ல. இதெல்லாம் ஒரு உரிமைன்னு இதுக்கு போராடுற நிலைமை வருது பாருங்க. இது நமக்கு அடிப்படை உரிமை. இதை கேட்டு ஒரு உட்கார்ந்து ஒரு பேசி போராடிக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமைக்கு ஏன் வந்தோம்? ஏன் வந்தோம்? என் நிலம் என் அதிகாரம் என்கிட்ட இல்ல. எங்கே போட்டாலும் முறையீடு, எங்கே போனாலும் மனுக்கள், எங்கே போனாலும் கண்ணீர், எங்கே போனாலும் கவலை கதறல்கள், எங்கே போனாலும் வலிதோ இந்த மொழி, வாடிய முகம், கலங்கிய கண்கள்.
எங்கே போனாலும் நான் தானடா நாடங்குல மக்களோடு மக்களோட போய் நின்று போயிட்டு இருக்கிறவன் நான் தானடா. கவலையோடும் கண்ணீரோடும் கதறி எழுகிற தாய்மார்களுக்கு முன்பு கைகட்டி கேட்கிற மகன் நான் தான். எனக்கு தானே வழி இருக்கும். உனக்கு என்ன ரோடு ஷோ போடுற அயோக்கிய பயலுக்கு உனக்கு என்னடா தெரியும்? ரோடு ஷோ டாட்டா காட்டுறவனுக்கு என்னடா தெரியும்? நீ ரோட்ல போய் டாட்டா காட்டிக்கொண்டே இரு, இன்னும் 10 மாசத்தில் என் தாய் தமிழ் மக்கள் உனக்கு டாட்டா காட்டுவான், நிரந்தரமா காட்டு. நீ போட்டே திரி, டாட்டா காட்டிக்கிட்டே திரி. 4.5 வருஷம் ஆட்சி ஆண்டுட்டு இப்ப என்ன பிரச்சனை? இது தெரியாத அவங்களுக்கு நீங்க தான் பிரச்சனை. ஓரணியில் சேர்வோம், கடியாரம் வருது, செல்போன் அலைபேசி வருது. எதுக்கு செல்போன்? செத்தா யாருக்கா சொல்லி ஒண்ணுமில்ல. கடியாரம் எத்தனை மணிக்கு சாவரம் பார்த்துக்கிட்டு சாகணும்ல. அப்புறம் பணம் பாக்கி அரிசி போடணும்ல. இது ஒரு கூட்டம்டா, இது ஒரு கூட்டம்டா. மானத்துக்காக போரிட்டு மாண்ட மறவர் குலத்துல வந்துட்டு 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் 100க்கும் இந்த பிச்சைக்கார பயிலிட்ட கையேந்தி நிக்கிற பிச்சைக்கார கூட்டமா கேவலம். அவன் இருக்கிற அதிகாரமே நீ போட்ட பிச்சை. அவனடா நமக்கு இலவசம் பிச்சை போடுறது. ஒன்றுதான் என் உடன் பிறந்தார்களுக்கு, என் உயிர் சொந்தங்களுக்கு சொல்லுவேன். நம் கோரிக்கைகளை, நம் பிரச்சனைகளை முன்வைத்து நாம் போடுகிற கோரிக்கைகளை அரசு ஏற்று, போராடுகிற கோரிக்கைகளை ஏற்று நிறைவேற்றினால் சரி. அரசு நம் பிரச்சனைகளை கையில் எடுக்காத போது அதிகாரத்தை அரசை கையில் எடுப்பதை தவிர நமக்கு வேற வழி இல்லை. மக்களின் பிரச்சனைகளை அதிகாரம் கண்டுகொள்ளாத போது மக்கள் தமக்கான அதிகாரத்தை நிறுவதை தவிர வேறு வழி இல்லை. அதை நோக்கித்தான் போகணும். திமுக என் தம்பியில் எடுத்து சொல்றான், சேப்பாக்கம் முழுக்க திமுக ஒவ்வொரு இடத்துலையும் டிஃபன் கரியர் கொடுக்குதுன்னு, டிஃபன் கரியர் கொடுக்குதுன்னு வாங்கி வச்சுக்கடா. நான் வருவல்ல பின்னாடி. டிஃபன் கரியர் இங்கே, டிஃபன் எங்கே, அது எங்கே? இங்கே விவசாய சின்னத்துல இவர்கிட்ட தான் இருக்கு டிஃபன். டிஃபன் பாக்ஸ கொடுப்பேன். டிஃபனை எவன் கொடுப்பேன்? எங்க அப்பன் தான் கொடுப்பேன். யாரு? விவசாயி, உழவர் குடிமகன், வேளாண் குடிமகன் தான் கொடுப்பான். வேற எவன் கொடுப்பான்? கருப்பட்டி இனிக்கும் திம்பா, பனையர்னா கசக்கும் கத்துவான். அப்ப என்ன பண்ணணும்? வாயிலே குத்தும், வாயிலே. கேவலப்பட்டவன், கேவலப்பட்டவன்.
வக்கனையா பால் குடிக்கணும், தயிர் திங்கணும், நெய் திங்கணும், வெண்ணெய் திங்கணும். ஆனால் மாடு மேய்ச்சிடக்கூடாது, ஆடு மேய்ச்சிடக்கூடாது. மேய்க்காத வராத. டேய் எழுதி வச்சுக்கடா, எவன் இந்த ஆடு மாடு மேய்க்கிறத இதெல்லாம் இழிவு, வேளாண்மை செய்யறதெல்லாம் படிச்சவன் செய்யற தொழில் இல்லை, வேலை இல்லைன்னு சொன்னவன் பூரா குறிடா, அவன் பரம்பரையை குறிடா. நம்ம வந்த பிறகு அரசு பணியாக்கும் போது இவனுக்கு சோறும் கொடுக்கூடாது, பாலும் கொடுக்கூடாது, நீரும் கொடுக்கூடாது, தயிரும் கொடுக்கூடாது, வேலையும் கொடுக்கூடாது. நீ தான் டாக்டர் ஆகிட்டில்லப்பா. டேய் 32,000 டாக்டர் தான்டா இருக்கான், சீட்டு தான்டா இருக்கு. 8 கோடி மக்கள் இருக்காண்டா. டேய் டாக்டரை உருவாக்குறதுலடா பிரபாகர மகனின் கனவு. நோயாளிகளே உருவாகாத ஒரு நாட்டை படைக்கிறதாண்டா அவனுடைய கனவு. காவல்துறை, நீதிமன்றங்கள், வழக்கறிஞர்கள் தேவைப்படாத குற்றமற்ற குற்றவாளிகள் உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதாண்டா சிறந்த ஆட்சியாளனின் பொறுப்பும் கடமையும். பைத்தியக்கார பைத்தியக்காரா, என் தலைவன் பேசுறான்டா. காவல்துறை படையை கட்டி நிறுத்திட்டு குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவதல்ல உங்கள் வேலை, குற்றவாளிகளை உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் உங்கள் வேலைன்னா. அதான்டா ரூசோ சொல்றான். நீ ஏன்டா குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்தி தூக்கல போடுற? அவனை தூக்கல போடுவதை நிறுத்துறா, அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதை தூக்கல நிறுத்துறான்றான். இப்ப இங்க திருடுறானா காரணம் என்னடா? இங்க கொள்ளையடிக்கிறானா காரணம் என்னடா? அதை யோசி. இதான ஆட்சியாளர் உமர் சொல்றாரு, ஒருவன் திருடினான் என்றால் அவன் கையை வெட்டு என்கிற. அதே அவன் பசிக்காக திருடினான் என்றால் ஆட்சியாளனின் கையை வெட்டுறாங்கிற. அப்படின்னா இவனுக்கு எவனுக்காவது கை இருந்திருக்குமாடா? எல்லா பேரும் மொட்டை தாண்டா தெரிஞ்சிருப்பான். கொடுமைடா.